வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் தேனி மாவட்டம் தேவதானம்பட்டி பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் வரும். தார் ரோடு முகப்புலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸ் ஒரு 2000 அடி வரும். இந்த இடத்தோட அளவு மொத்தம் 22 ஏக்கர். இதில் ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. இப்போ விவசாயம் பண்ணாமல் சும்மா தான் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி ரெடி பண்ணோம்னா ஒரு அருமையான தோட்டமாகவோ தோப்பாகவோ உருவாக்கலாம். இந்த இடத்த சுற்றி நல்லா நீர்மட்டம் இருக்குது. சுற்றுக்கு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு அமைதியான இடம். இந்த இடத்துக்கார் கேட்குற விலை ஒரு ஏக்கர் 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் விலை குறைச்சி பேசிக்கலாம். பஸ் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த விலை சொல்கிறாங்க. இந்த இடம் கம்பெனி கட்டவும் யூஸ் பண்ணிக்கலாம், இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் பண்ணிக்கலாம், மில்லு மாதிரி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.